ஓம் நமோ நாராயணாய.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மஹாளய பட்சம் இன்று முதல், அதாவது பதினெட்டு செப்டம்பர்லேருந்து ரெண்டு அக்டோபர் வரைக்கும் மஹாளய பட்சம் பதினைந்து நாட்கள். பட்சம் என்றால் பதினைந்து நாட்கள். இந்த பதினைந்து நாட்கள் நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்று பார்க்கலாம். அதாவது இந்த பதினைந்து நாட்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, இந்த ஒரு புண்ணிய நதி நீராட வேண்டும். புண்ணிய நதிகளில் நீராடுவது ஒரு நல்ல பலன்கள் கொடுக்கும். அதன் பிறகு முன்னோர்கள் தர்ப்பணம் செய்வது ஒரு மிகுந்த நல்ல பலன் கொடுக்கும். அதன் பிறகு தான தர்மம் இவையெல்லாம் செய்யலாம். இவையெல்லாம் பித்திருக்கடன் என்று சொல்வார்கள். ஒவ்வொருவருக்கும் பித்திருக்கடன் என்பது உண்டு. அந்த பித்திருக்கடன் என்பது அதை ஒழுங்காக செய்ய வேண்டும். அது நமது கடமை. கடமை என்றாலே கடன் தானே. அதனால் தான் இந்த பித்திரு கடன் என்று சொல்லி வைத்தார்கள். பித்திரு பட்சம் என்று சொல்லி வைத்தார்கள். இந்த பட்சத்தில் அவர்களை வணங்குவது மிகவும் நல்ல பலன்கள் கொடுக்கும். மொத்தத்தில் நாம் வழிபடாமல் இருக்கக்கூடாது. நம்முடைய காரணிய பித்திருக்கள் முதல் கொண்டு அனைவருக்கும் நாம் தர்ப்பணம் செய்து வழிபடலாம். அது மிக நல்லது. அதன் பிறகு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் திதி விட்டு போயிருந்தால் அதை கூட இதில் செய்யலாம். அந்த அளவுக்கு ஒரு நன்மை இதில் உண்டு. ஒவ்வொரு வழிபாட்டிற்கும் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. நாம் மனமாற நம் முன்னோர்களுக்கு செய்யும் வழிபாடு நமக்கு நிச்சயமாக அவர்கள் ஆசையை பெற்றுக் கொடுத்து நம்மை சிறந்த முறையில் வாழ வைக்கும் இந்த பித்ரு தர்ப்பணம். நிச்சயமாக இந்த மகாலய பட்சத்தில் செய்கிற தர்ப்பணத்துக்கு அவ்வளோ சக்தி. மகாலயம் என்றால் கூட்டமாக முன்னோர்கள் பூமிக்கு வருகிறார்கள். அந்த காலத்தில் பூமிக்கு வந்து நாம் கொடுக்கிற உணவை பெற்றுக்கொண்டு செல்கிறார்கள். இது ஐதீகம். இந்த மகாலய பட்ச காலத்தில் அதனால தான் அந்த பெரியவங்க என்ன செஞ்சாங்கன்னா அந்த சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் தவிர்த்தார்கள். அதாவது இந்த சுப நிகழ்ச்சிகள் செய்யும் போது இந்த மாதிரி முன்னோர்களை வழிபட முடியாது. ஏற்கனவே இது புரட்டாசி மாதத்தில் தான் வரும். புரட்டாசி மாதத்தில் உள்ள சுப நிகழ்ச்சி, கல்யாணம், கிரகப்பிரவேசம் போன்றவையெல்லாம் செய்ய மாட்டார்கள். எனவேதான் இவையெல்லாம் தவிர்த்து வைத்தார்கள். ஆக பித்து வழிபாடு மிக முக்கியம். மகாலய தானம் மகத்தான தானம் என்பது ஒரு பழமொழி இருக்கு. அதாவது இந்த நாளில் செய்கிற தான தர்மம் என்ன தானம் பண்ணலாம்? நான் வஸ்திர தானம் பண்ணலாம், துணி வாங்கி கொடுக்கலாம், கொடை வாங்கி கொடுக்கலாம். அதன் பிறகு காலணி போன்றவை தானம் செய்வது என்பது நம் முன்னோர்களுக்கு நல்ல மகிழ்ச்சி அளித்து, சரி நம் சந்ததியினர் இந்த பூலோகத்தில் சௌக்கியமாக வாழுகிறார்கள், அவர்கள் மேலும் சௌக்கியமாக வாழ வேண்டும் என்று சொல்லி நம்மை ஆசீர்வாதம் செய்வார்கள். பொதுவாக இந்த மகாலயத்தில் செய்கிற தர்ப்பணம் எல்லாம் நல்ல பலன் கொடுக்கும். தர்ப்பணம் யாருன்னா தர்ப்பணம் செய்கிற கர்த்தா தான் ரொம்ப சுத்தமாக, கொஞ்சம் சுத்தமாக இருக்கணும். அதாவது அந்த கர்த்தா தர்ப்பணம் தந்தை இல்லாத தர்ப்பணம் செய்யும் போது அவர் கொஞ்சம் சுத்தமாக இருக்க வேண்டும். சாத்வீக உணவுகளை உட்கொ உட்கொள்ள வேண்டும். மேலும் வெளியெல்லாம் சாப்பிடாமல் இருப்பது மகா உத்தமம். இவையெல்லாம் உள்ளது. மேலும் அந்த பதினஞ்சு நாட்கள் அந்த தினத்தில் நகம் வெட்டிக்கூடாது, முடி வெட்டிக்கூடாது, இது போல சில விதிமுறைகள் உள்ளன. இது இந்த இதுக்கு மட்டுமே இல்லை. அதாவது இந்த மகாலய பட்ச விரதம் மட்டும் ஒரு குறிப்பாக சொல்லவில்லை. எல்லா விரதம் என்று நீங்கள் இருந்தாலே முடி வெட்டி கொள்ளக்கூடாது, நகம் வெட்டி கொள்ளக்கூடாது, எல்லாமே உண்டு. சாத்வீக உணவு தான் உட்கொள்ள வேண்டும். இது போன்ற நியதிகள் எல்லா விரதத்திற்கும் உண்டு. உதாரணம், ஐயப்பன் கோயிலுக்கு போகிற ஐயப்பன் பக்தர்கள் அந்த விரத காலத்தில் என்ன செய்து கொள்கிறார்கள்? சவரம் செய்து கொள்ள மாட்டார்கள், முடி வெட்டி கொள்ள மாட்டார்கள், நகம் வெட்டி கொள்ள மாட்டார்கள், செருப்பு கூட அணிய மாட்டார்கள். அதுபோல் தான் எல்லா விரதம் விரதம் இருந்தாலே தன்னுடைய சுக நலன்களை, சுக இன்பங்களை எல்லாம் விட்டு கொடுப்பதுதான். ஆக இது இப்போது மட்டுமல்ல, எப்போதும் உண்டு. அதன் பிறகு நீங்கள் சில ஜோதிடர்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கலாம், தில தர்ப்பணம் செய்யுங்க, உங்கள் முன்னோர்கள் பரிகாரம் தீரணும்னு அதான் ஒரு வழி, தில தர்ப்பணம் செய்யுங்கன்னு சொல்லியிருப்பாரு. ஸோ அந்த தில தர்ப்பணம் எல்லாம் கூட இந்த பதினஞ்சு நாட்களில் நீங்கள் செய்யலாம், நல்ல பலன் கொடுக்கும். அதன் பிறகு மகா இந்த கோசாலை, இந்த சில கோயிலில் கோல கோசாலை இருக்கும். அந்த கோசாலைக்கு போய் Poojai பண்ணுறது, அந்த பசு மாடுகளுக்கு தானம் கொடுப்பது, ஏதாவது வாங்கி கொடுப்பது, முடிஞ்சால் அந்த பசுமாட்டு தொழுவத்தை அப்படியே சுத்தம் செய்வதெல்லாம் சரியான நல்ல பலன் கொடுக்கும். இதையெல்லாம் செய்யலாம். இந்த மகாலய பட்சத்தில் செய்கிற எல்லா வழிபாட்டிற்கும் நல்ல பலன்கள் உண்டு. குல தெய்வத்தை கூட வழிபடுவது ஒரு நல்ல பலன் கொடுக்கும். அது போன்ற நல்ல செயல்கள் செய்வதுதான் இந்த மகாலய பட்சத்தில் செய்தால் நமக்கு ஒரு நல்ல நிம்மதியான ஒரு வாழ்க்கை, நல்ல சுபிட்சமான ஒரு வாழ்க்கை நம் முன்னோர்கள் நமக்கு கொடுப்பார்கள். அதற்காக தான் இந்த மகாலய பட்சம். அவர்களை வண வண வணங்கியே தீர வேண்டும். அவர்களை வணங்குவதற்கென்றே நம்முடைய முன்னோர்கள் ஏற்படுத்தி கொடுத்த ஒரு வழிதான் இந்த மகாலய பட்சம். பதினைந்து நாட்கள் புரட்டாசி மாதம் வரும் கிருஷ்ணபட்சம். அதன் பிறகு மகாலய அமாவாசை. மகாலய அமாவாசை முடிந்த பிறகு நவராத்திரி ஆரம்பித்திருக்கும். இந்த மகாலய பட்சத்தில் தினமும் பித்ரு தர்ப்பணம் செய்ய முடியாதவர்கள் மகாலய அமாவாசை என்றால் அல்லது மத்தியாஷ்டமி என்றால் செய்ய வேண்டும். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் இந்த மகாலய பட்சத்திற்கு உண்டு. மங்களம் போகும்.